நம்ம தினமும் சமைச்சு சாப்பிட்ற சாப்பாட்டிலேயே என்னெல்லாம் விட்டமின்ஸ் இருக்குது, என்னெல்லாம் நியூட்ரிஷன்ஸ் நமக்கு கிடைக்குது அதில் அப்படின்னு தெரிஞ்சு நம்ம சாப்பிட்டாலே ஓரளவுக்கு நம்ம உடம்பை நல்லபடியாக வச்சுக்கலாம். நம்ம ஏதாவது உடம்பு முடியலன்னு டாக்டர் கிட்டே போகும்போது டாக்டர் சொல்லுவாங்க, உங்களுக்கு இந்த விட்டமின் இல்லை, அந்த விட்டமின் இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய டேப்லெட்ஸ் கொடுப்பாங்க. மருந்து மாத்திரைலாம் கொடுக்கும்போது நம்ம அதெல்லாம் சாப்பிடுவோம். நீங்கள் இது இவ்வளோ நாள் சாப்பிடணும், அவ்வளோ நாள் சாப்பிடணும் போது நம்ம தொடர்ந்து அதெல்லாம் எடுத்துகிட்ருப்போம். அதுக்கு பதில் நம்ம அன்னன்னைக்கு என்னென்ன நமக்கு தேவை, இல்லை டாக்டர்ஸே சொல்லும்பொழுது அவங்க சொல்கிற எந்த விட்டமின் நமக்கு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்களோ அந்த மாதிரி ஃபுட்டாக நம்ம செலக்ட் பண்ணி சாப்பிட்டோன்னா ஓரளவுக்கு நம்ம உடம்பு நல்லபடியாக வச்சுக்கலாம். இன்றைக்கி வந்து நம்ம சிறுபருப்பு வச்சு ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம். இந்த பருப்பு நம்ம சாப்பிட்றதுனால நமக்கு உடம்புக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. இதில் முக்கியமாக ப்ரோட்டீன் அதிகமாக இருக்குது. நம்ம ப்ரோட்டீன்னாலே முட்டை இல்லைன்னா சிக்கன் இந்த மாதிரி தான் நினைக்கிறோம். அந்த மாதிரி நினைக்காதீங்க, இதுலேயும் நிறைய ப்ரோட்டீன் இருக்குது. ப்ரோட்டீன்ஸ் மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய விட்டமின்ஸ் இதில் இருக்குது. இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கிற இந்த சிறுபருப்பு வச்சு நம்ம இன்றைக்கி ஒரு ரெசிபி பண்ண போகிறோம். பருப்பு நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் கருவேப்பிலை, நாலு காஞ்ச மிளகாய், கால் ஸ்பூன் அளவு சோம்பு, கொஞ்சம் உப்பு, இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு தண்ணி விடாமல் நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்துகிட்டு நாம் வடெல்லாம் போட்டு எடுப்போம் இல்லையா எண்ணெயில், அந்த மாதிரியும் போட்டு எடுக்கலாம். இல்லைனா நீங்கள் கட்லெட் மாதிரி கூட போட்டு எடுக்கலாம். இது கூட வெஜிடபிள் வேணாலும் நீங்கள் எந்த வெஜிடபிள் வேணாலும் கலந்துக்கலாம். இல்லைனா நீங்கள் ஆவியில் கூட இதை வச்சு எடுக்கலாம். நம்ம இட்லி பாத்திரத்தில் ஆவியில் வச்சு எடுத்துகிட்டு அப்படியும் கூட சாப்பிடலாம். நம்ம எப்படி வேணால் சாப்பிடலாம். நம்ம உடம்புக்கு எப்படி தேவையோ அதுக்கு என்ன குறைக்கணும் என்ன வேண்டாம்னு நினைக்கிறவங்க ஆவியில் வச்சோ இல்லைனா கட்லெட் மாதிரியோ பண்ணி சாப்பிடுங்க. ஓ எண்ணெயில் பொரித்து சாப்பிட்டா பரவாயில்ல, என்னைக்காவது ஒரு நாள் தான் சாப்பிட்றோம் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் எண்ணெயில் பொரிச்சும் சாப்பிடலாம். இது டிஃபனாகவும் எடுத்துக்கலாம், பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாம். இதை சாப்பிட்றதுனால நமக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் கிடைக்கிது. முடி கொட்டுற பிரச்சனை இருக்கிறவங்க கண்டிப்பாக இதை சாப்பிடலாம். இது கண்ணுக்கு கூட ரொம்ப நல்லது. ஸ்கின் வந்து நல்லா ஷைன் ஆகும்னு சொல்லுவாங்க. இதை சாப்பிட்றதுனால நமக்கு ஸ்கின் வந்து நல்லா ஷைன் ஆகும். நம்ம சாப்பிட்ற பொருள் வந்து நல்லா ஜீரணம் ஆகும். ஏன்னா இதில் நார்ச்சத்து இருக்கிறதுனால நமக்கு ஜீரணத்துக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணுது. இது ஹார்ட்டுக்கும் ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. இது எல்லாமே டாக்டர்ஸ் தான் சொல்கிறாங்க. கூகுள் பண்ணி பாருங்கள். அதுவும் இல்லாமல் சர்க்கரை இருக்கு இல்லையா, அவங்கெல்லாம் இதை தாராளமாக சாப்பிடலாம். இதை தினமும் கூட சாப்பிடலாம். சர்க்கரை இருக்கிறவங்களுக்கு கண்ட்ரோலில் வச்சுருக்குது. வாரத்தில் ஒரு மூணு நாளாவது இந்த பருப்பு எடுக்க ட்ரை பண்ணுங்கள். அப்படி ஒரு சின்ன டிப்ஸும் பார்க்கலாம். நான் முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். முட்டையை எப்போவுமே நீங்கள் உடச்சி ஊற்றுறதுக்கு முன்னாடி ஒவ்வொரு முட்டையாக கிண்ணத்தில் ஊற்றி செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஊற்றுங்கன்னு சொல்லி நானே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஆனால் ரொம்ப அவசரத்தில் நான் அதை செய்யவே மாட்டேன். அவசரமாக உடனே இப்படி ஊற்றிடுவேன், எடுத்து தவாலையோ குழம்புலையோ. அந்த மாதிரி நம்ம பண்ணக்கூடாது. ஏன்னா நான் இன்றைக்கி ஊற்றும் போது ஒரு முட்டை வந்து எனக்கு கெட்டுப்போன முட்டையாக இருந்தது. நல்ல வேளை அதை நான் தோசைக்கல்லில் ஊற்றுனதுனால தெரிஞ்சது. இதே குழம்புல ஊற்றிருந்தானா அவ்வளோ குழம்பு வேஸ்ட்டாக போயிருக்கும். அந்த மாதிரி பண்ணாமல் நீங்கள் ஒரு கிண்ணத்தில் ஊற்றி முதல்ல செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அது குழம்புலையோ தோசையிலையோ எதில் வேணால் ஊற்றிக்கோங்க.
இந்த சின்ன டிப்ஸை இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு, ஷேர் பண்ணிக்கிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுங்க. என்னோடய சேனல் நிறைய ரெசிபிஸ், நல்ல healthy ஃபுட் வந்து நிறைய ரெசிபிஸ் நான் போட்டிருக்கேன். நிறைய பிரேக்ஃபாஸ்ட், டின்னர் எல்லாம் அதில் ஷேர் பண்ணியிருக்கேன். போய் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சேனலுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுங்க. புதுசாக யாராவது என்னோடய சேனலுக்கு வந்திருந்தீங்கன்னா என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து வேறு ஒரு நல்ல வீடியோவில் நல்ல ஒரு ரெசிபியோடு உங்களை வந்து பார்க்குறேன். நல்ல ஹெல்த்தியான ரெசிபியோடு உங்களை வந்து பார்க்குறேன். இனிமேல் நான் நிறைய healthy ஃபுட்டு வந்து சேனலில் அப்லோட் பண்ணலான் இருக்கேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.